மீண்டும் பக்காவான காம்போ வந்து இணைய போகிறது. ஒருவேளை வந்து இந்த ஒரு விஷயம் வந்து இணைந்தால் கண்டிப்பாக வந்து தமிழ் சினிமாவில் நூறு கோடி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தளபதி அவர்கள் டச் பண்ணிடுவாங்க. தளபதி அறுபத்தொம்போதும் வந்து பயங்கரமான திரைப்படம் வந்து தளபதிக்கு வந்து இருக்க போகிறது. அப்படி என்னோட விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ இந்திய சினிமாவிலேருந்து நிறைய உச்ச நடிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் ஒரு இயக்குனர் தான் அட்லி அவர்கள். சொல்லப்போனால் வந்து பாலிவுட்டில் வந்து நிறைய முன்னணி ஹீரோக்கள் வந்து அட்லி என்னோட படத்தை டைரக்ட் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஏங்கி கொண்டு இருக்காங்க. இப்போ வந்து அட்லி அவர்கள் வந்து அல்லு அர்ஜுன் கூட வந்து ஒரு படம் பண்ணுறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து வெளியானது. ஸோ அதுக்கான கதை எல்லாமே வந்து அல்லு அர்ஜுன் கிட்ட வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் வந்து இப்போ அந்த படம் வந்து ட்ராப் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கான காரணம் என்னன்னு தெரியல. ஸோ புஷ்பா டூ திரைப்படத்தோட ஒர்க்லாம் பிஸியில் இருக்காங்க. அந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகிட்ட அப்புறம் தான் இது வந்து கன்ஃபார்மாக இல்லை வந்து ட்ராப் ஆனதா அப்படிங்கிற விஷயம் வந்து கன்ஃபார்ம் ஆகும். இந்த சமயத்தில் வந்து அட்லி அவர்கள் அல்லு அர்ஜுன் படம் வந்து கேன்சல் ஆன உடனே வந்து தளபதி கிட்ட வந்து கதை வந்து சொல்லியிருக்காங்களாம். தளபதியும் வந்து ஓகே சொன்ன மாதிரி வந்து தகவல் வந்து வெளியாகி இருக்கு. ஸோ வந்து தளபதி அறுபத்தொம்போது வந்து அட்லி வித் தளபதி காம்போல க நடந்தால் கண்டிப்பாக வந்து அட்லி அவர்கள் வந்து ஒரு பாலிடிக்ஸ் திரைப்படம் தான் பண்ணுவாங்க. அதுவும் வந்து ஆள போகிறான் தமிழன் அப்படிங்கிற டைட்டில் தான் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து நடந்தால் கண்டிப்பாக வந்து ஆயிரம் கோடி கலெக்ஷனை வந்து ஈஸியாக வந்து ஆள போகிறான் தமிழன், அதாவது தளபதி அறுபத்தொம்போது அச்சீவ் பண்ணிடும். ஸோ இதை பற்றி யாரெல்லாம் சந்தோஷமாக இருக்கீங்க? இந்த ஒரு விஷயம் நடக்கணுமா நடக்கூடாதா அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணிட்டு போங்க.